உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். திராவிட சூழ்ச்சிகள் தொடரில் கடந்த பதிவுகளில் ஈவேராவை பற்றி பல தகவல்களை பார்த்தோம். இந்த பதிவில் மற்றொரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தை முதன் முதல்ல வச்சது ஈவேரா தான். அதனால அவர் தான் தமிழ் தேசியத்தின் தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க பெரியாரிஸ்டுகள். ஆனால் உண்மை என்னன்னா, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தை வச்ச அடுத்த ஆண்டே திராவிட நாடு கோரிக்கைக்கு போயிட்டாரு ஈவேரா. அதன் பிறகு அடுத்த பதினாறு ஆண்டுகள் தொடர்ந்து திராவிட நாடு கோரிக்கை தான் வலியுறுத்தினாரு ஈவேரா. இப்படி திராவிட நாடு கோரிக்கையை தொடர்ந்து முன் வச்சதன் மூலமா தனித்தமிழ்நாடு முழக்கத்தை மழுங்கடிக்க செஞ்சாரு பெரியார். இதன் மூலம் தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய தனித்தமிழ்நாடு கிடைக்காமே போயிடுச்சு. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க. தமிழகத்துல முதன் முதல்ல தமிழ் தேசியம் பேசினது ஈவேரா தான். தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தை முதன் முதல்ல முன் வச்சதும் ஈவேரா தான். இன்னைக்கு நீங்க தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கீங்கன்னா அதற்கான விதையை போட்டதே ஈவேரா தான் அப்படின்னு வழக்கம் போல கதை கதையா விட்டுட்டு இருக்காங்க இந்த திராவிடர்கள். எனவே ஈவேராவோட தமிழ் தேசிய கொள்கையை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உண்மையிலேயே தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தியலை முதன் முதல்ல முன் வச்சது அயோத்திதாச பண்டிதர் தான். எப்போன்னு கேட்குறீங்களா? முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு அவரோட தமிழன் இதழில் விடுதலை அளித்தால் இம்மண்ணின் மைந்தர்களான தமிழர்களுக்கே வழங்க வேண்டும் அப்படின்னும், தமிழ் மொழியில் பிறந்து தமிழ் மொழியில் வளர்ந்து தமிழ் மொழிக்கு சொந்தமான பூர்வ குடிகள் சுதேசிகளுக்கே சுதந்திரம் வழங்க வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கருணை தாங்கிய ஆங்கில ஆட்சியாளர்களே சுதேசிகள் மீது கருணை பாவித்து ஆட்சி அதிகாரத்தை இத்தேச பூர்வ குடிகளுக்கு அளிப்பதே கருணையாகும். நேற்று குடியேறி வந்தவர்களையும் முன்னர் குடியேறி வந்தவர்களையும் சுதேசிகள் என கருதி அவர்களிடம் ஆட்சியை வழங்கினால் நாடு பாழாகி சீர்கெட்டுவிடும் அப்படின்னு இந்திய சுதந்திரத்துக்கு முப்பத்தஞ்சு ஆண்டுகள் முன்பே தமிழருக்கு சுதந்திரம் வேண்டும்னு எழுதியிருக்காரு அயோத்திதாச பண்டிதர். அதாவது சுதந்திரத்தை உண்மையான தமிழர்கள்கிட்ட கொடுங்க, நேற்று குடியேறிய தெலுங்கர்களிடமோ அல்லது அதற்கு முன்பு குடியேறிய ஆரியர்களிடமோ கொடுக்காதீங்க அப்படிங்கிறதா அயோத்திதாச பண்டிதரோட கருத்து. எனவே உண்மையான தமிழ் தேசியத்தின் தந்தை அப்படின்னா அது நம்ம அயோத்திதாச பண்டிதர் தான். அதன் பிறகு தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கம் எழுந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போதுதான். ராஜாஜி இந்திய கட்டாய பாடமாக கொண்டு வந்ததை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி திருச்சியில கிளம்புன தமிழர் பெரும்படை கால்நடையாவே நடந்து சென்னை போனாங்க. பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்னைக்கு சென்னை திருவல்லிக்கேணி கடற்கரையில் நடந்த பெருங்கூட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தமிழர்கள் கலந்துகிட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தையான மறைமலை அடிகள் தான். இவர் தான் முதன் முதல்ல தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தையும் முன் வச்சாரு. மறைமலை அடிகள் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த கூட்டமும் உணர்ச்சி பெருக்கல தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு கோஷம் எழுப்புனாங்க. அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட ஈவேராவும் சோமசுந்தர பாரதியும் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு வழிமொழிஞ்சு பேசினாங்க. இதை நான் சொல்லல, திமுக வரலாறு அப்படின்னு நெடுஞ்செழியன் எழுதின புத்தகத்திலே இருக்கு.
இப்படி பெருவாரியான தமிழர்கள் அந்த கூட்டத்துல தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு முழங்குனதால வேற வழியே இல்லாம ஈவேராவும் அதை ஆமோதிச்சாரு. ஆனா அடுத்த வருடமே, அதாவது பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலயே குடியரசு இதழில் திராவிட நாடு கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிச்சாரு ஈவேரா. அதன் பிறகு முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு காஞ்சிபுரத்தில் நடந்த மாநாட்டில் இந்தியா, இந்திய தேசியம், இந்தியர் எனும் பிணைப்பிலிருந்து திராவிட நாடு, அதாவது தற்காலத்து சென்னை மாகாணம் தனியாக பிரித்து அதற்கு தனி அரசாட்சி ஏற்படுத்தி சற்றேறக்குறைய பர்மா, சிலோன் ஆகிய நாடுகளைப் போல தனி ஸ்டேட்டாக ஆக்கி கொடுக்க வேண்டுமாய் பிரிட்டிஷ் சர்க்காரை இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது அப்படின்னு பேசினாரு. இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு தனிநாடு வேணும்னு கேட்டதெல்லாம் சரிதான். ஆனா தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேட்காம திராவிட நாடு வேணும் அப்படின்னு கேட்டாதான் மிகப்பெரிய பாதகமா போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ இந்த திராவிட நாடு கோரிக்கையை ஏத்துக்கவே கிடையாது. அவங்க அவங்க தனிநாடு கேட்டு தான் போராடிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் தனி தமிழ்நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் வலுவா இருந்துச்சு. ஆனா ஈவேராவோ இல்லாத திராவிட நாடு கோரிக்கையை முன் வச்சு தனி தமிழ்நாடு கோரிக்கையை நீர்த்து போக செஞ்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இதுக்கு பெரியாரிஸ்டுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈவேராவை பொறுத்த வரைக்கும் தமிழும் திராவிடமும் ஒண்ணுதான், அதனால தான் அவர் திராவிட நாடு கேட்டு போராடினாரு. இந்த திராவிட நாடு கோரிக்கைக்காக முகமது அலி ஜின்னாவெல்லாம் சந்திச்சு ஆதரவு கேட்டாரு ஈவேரா அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருப்பாங்க இந்த திராவிடர்கள். உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் முகமது அலி ஜின்னா முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் தனிநாடு வேணும் அப்படின்னு கேட்டு கோரிக்கை வச்சாரு. அதே போல ஈவேராவும் திராவிடஸ்தான் வேணும்னு கோரிக்கை வச்சாரு. இதுக்காக முகமது அலி ஜின்னாவை சந்திச்சு பேச ஈவேராவும் அண்ணாதுரையும் மும்பை போனாங்க. எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்னைக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு அம்பேத்கர், ஜின்னா, ஈவேரா மூணு பேரும் சந்திச்சு பேசினாங்க. அப்போ ஈவேரா கூட அண்ணா போகல. ஆனா P Balasubramaniam, K M Balasubramaniam அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் ஈவேரா கூட போனாங்க. இந்த சந்திப்பின் போதுதான் தன்னோட திராவிடஸ்தான் கோரிக்கைக்கு ஆதரவு தரும்படி முகமது ஜின்னா கிட்ட கேட்டாரு ஈவேரா. ஆனா இந்த சந்திப்பு முடிஞ்சு மூணு பேரும் வெளியே வரும்போது மனக்கசப்போடு தான் வந்தாங்க அப்படின்னு அண்ணா சொன்னதா அறிஞர் அண்ணாவின் தன் வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல குறிப்புகள் இருக்கு. ஜின்னாவோட அந்த சந்திப்புல என்ன நடந்தது அப்படின்னு பதினொன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அன்னைக்கு ஆனந்த விகடன்ல கொடுத்த பேட்டியில ஈவேராவை என்ன சொல்றாருன்னு கேளுங்க. இத்தோட விட்டுடக்கூடாதுன்னு ஜின்னாவை பார்த்து பேசுறதுக்காக பம்பாய் போயிருந்தேன். அவரை கண்டு எல்லா சங்கதியும் பேசினேன். நான் சொல்றது எல்லாத்தையும் கவனமா கேட்டுக்கிட்டு, சரி நான் மெட்ராஸுக்கு வர்றப்போ முஸ்லீமும் ஜஸ்டிஸ் பார்ட்டியும் சேர்ந்து சப்ஜெக்டை ஒன்னா டேபிள் பண்ணுவோன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நிருபர் ரெண்டு பேரும் சேர்ந்து டேபிள் பண்ணலான்னு சொன்ன விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈவேரா உன் பிரச்சனைய தனியாகவே எடுத்து சொல்லி கொண்டு போயிட்டாரு, அப்பதான் ஜின்னா ராமசாமி மூஞ்சில கரிய பூசிட்டாருன்னு பத்திரிகையெல்லாம் எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம ஜின்னா பெரியார் சந்திப்பின் போது பெரியார் பேசியதை மொழிபெயர்த்த பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தன்னோட மகளான ஜெயா கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஈவேரா கிட்ட ஜின்னா உங்களுடைய திராவிட நாட்டினுடைய ஜனங்களின் விருப்பம் இன்னதானே தெரிய வேண்டும் அப்படின்னு கேட்டதுக்கு பதில் சொல்ல முடியாம ஈவேரா திணறினாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சே அருள் செல்வம் அப்படிங்கிறவர் எழுதிய அண்ணாவின் அரசியல் குரு சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கு. இரண்டாம் உலகப் போர் நடந்த சமயத்துல இந்தியர்கள் பிரிட்டனின் சார்பாக போர்ல கலந்துக்கணும் அப்படின்னும், போர்ல கலந்துக்கிட்டா அதன் பிறகு இந்திய சுதந்திரத்தை பத்தி பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு இந்தியர்கள்ட்ட சொல்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையில ஒரு தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்தது. அந்த குழு கிட்ட சுதந்திரம் கேட்டு போராடிக்கிட்டு இருந்த மொழி வழி மற்றும் மத வழி இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் பலர் கோரிக்கை மனு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில இருந்து ஈவேராவோட தலைமையில உ பு ஆ Soundarapandian, N R Samiyappa, M A Muthiah போன்றவங்க கிரிப்ஸ் தூதுக்குழு கிட்ட திராவிட நாடு கேட்டு மனு கொடுத்தாங்க. அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்த அமைச்சர் குழு, நீங்க தெலுங்கு, மலையாள, கன்னட பகுதிகளின் பிரதிநிதிகள் கிடையாது, நீங்க எல்லாரும் வெறும் தமிழ் பேசும் பகுதிக்கு மட்டும்தான் பிரதிநிதிகள், மேலும் நீங்க கேட்கிற திராவிட நாட்டிற்கு ஹைதராபாத் நிஜாம் பகுதியிலோ மைசூர் மாகாணத்திலோ திருவிதாங்கூர் மற்றும் நீலம்பூர் சமஸ்தானத்தில் இருக்கிற தெலுங்கு, கன்னட, மலையாள மக்கள் கிட்ட ஆதரவு இல்லை, எனவே நீங்க தமிழ் பேசுகிற பகுதிகளுக்கு தனிநாடு கேட்டா அது குறித்து பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை நிராகரிச்சு அனுப்பிடுறாங்க. இப்படி தனித்தமிழ்நாடு கேட்டு கோரிக்கை வச்சா அதை பரிசீலனை செய்யறோம் அப்படின்னு ஆங்கிலேயரை சொன்னதுக்கு பிறகு ஈவேரா என்ன செஞ்சிருக்கணும்? தனித்தமிழ்நாடு கேட்டு கோரிக்கை எழுப்பியிருக்கணும் இல்லையா? ஆனா அவர் அதை செய்யல. அப்பவும் திராவிட நாடு தான் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்னாரு ஈவேரா. சரி, திராவிட நாடு தான் வேணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் தெலுங்கர்கள் கிட்டயோ மலையாளிகள் கிட்டயோ திராவிட நாட்டோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி பிரச்சாரம் பண்ணாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. இதனால கடைசி வரைக்குமே ஈவேராவோட திராவிட நாடு கோரிக்கைக்கு தெலுங்கர்கள் கிட்ட இருந்தோ இல்ல மலையாளிகள் கிட்ட இருந்தோ எந்தவித ஆதரவும் கிடைக்கல. ஆனாலும் திராவிட நாடு கோரிக்கையை மட்டும் விடாம புரிச்சுக்கிட்டு இருந்தாரு ஈவேரா. அவர் மட்டும் அன்னைக்கு தனித்தமிழ்நாடு வேணும்னு அந்த தூதுக்குழு கிட்ட மனு கொடுத்திருந்தா தனித்தமிழ்நாடு கிடைச்சிருக்க குறைஞ்சபட்ச வாய்ப்பாவது இருந்திருக்கும். ஆனா சும்மா இந்த பார்ப்பன பூச்சாண்டி காட்டியே அதை கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்குனாரு ஈவேரா. இன்னைக்கு நாம இந்த இந்திக்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு முக்கிய காரணமே ஈவேரா தான். அவர் செஞ்ச மிகப்பெரிய துரோகங்கள்ல இதுவும் ஒண்ணு. இப்படி கேட்க வேண்டிய ஆங்கிலேயர்கள்கிட்ட தனித்தமிழ்நாடு கேட்காம ஜின்னா கிட்ட திராவிட நாடு கோரிக்கைக்கு மறுபடியும் ஆதரவு கேட்டு ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுல பாகிஸ்தான் கோரிக்கையோடு திராவிடஸ்தான் கோரிக்கையும் சேர்த்து காந்தி கிட்ட பேசுமாறு கோரிக்கை வைக்கிறாரு. அதுக்கு ஜின்னா எழுதிய பதில் கடிதத்தை பாருங்க. எனக்கு எப்போதும் மதராஸ் மக்களிடம் பரிவு உண்டு. அவர்களில் தொண்ணூறு விழுக்காட்டினர் பிராமணர் அல்லாதவர்கள். திராவிட நாட்டை அமைக்க நினைத்தால் அதை பற்றி அவர்களே முடிவு செய்ய வேண்டும். இதற்கு மேல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. உங்களுக்காக நான் பேச முடியாது. உங்களுடைய நடவடிக்கைகளை கவனித்து வருகிறேன். உங்களது செயல்பாடுகளில் உறுதி இல்லை அப்படின்னு காட்டமா பதில் அனுப்பியிருக்காரு. ஏன்னா ஈவேராவோட திராவிட நாடு கோரிக்கை வெறும் வெற்று கூச்சல் அப்படின்னு ஜின்னாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
ஆனா இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகளோ இந்த கடிதத்துல ஈவேராவை பத்தி தப்பா இருந்ததை மட்டும் மறைச்சிட்டு பாருங்க திராவிட நாட்டுக்காக ஜின்னா கிட்ட எவ்வளவு போராடி இருக்காரு அப்படின்னு பக்கம் பக்கமா எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. ஜின்னா கிட்ட திராவிட நாடு கேட்டு போராடினவர் ஏன் ஆங்கிலேயர்கள் தனிநாடு கேளுங்க அப்படின்னு சொன்னதற்கு பிறகும் தனிநாடு கேட்டு போராடல? இந்த திராவிட நாடு கோரிக்கைக்கு தெலுங்கர்கள் கிட்டையும் மலையாளிகள் கிட்டையும் கன்னடர்கள் கிட்டையும் ஆதரவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுமே கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் ஈவேராவும் இருபத்தி ரெண்டு வருடங்கள் அண்ணாவும் இந்த திராவிட பூச்சாண்டியை காட்டிட்டு வந்திருக்காங்க. திராவிட நாடு சாத்தியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சேதான் அடைந்தால் திராவிட நாடு இல்லையல் சுடுகாடு அப்படிங்கிற முழக்கத்தையே முன் வச்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு அண்ணாவே. இதற்கான ஆதாரங்கள் ஈவேகி சம்பத்தும் திராவிட இயக்கமும் அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கு. இந்த ஈவி கே சம்பத் யாருன்னா ஈவேராவோட அண்ணனான ஈவே கிருஷ்ணசாமியோட பையன்தான். அதாவது ஈவி கே சம்பத்துக்கு ஈவேரா சித்தப்பா முறை வேணும். அதாவது திராவிட நாடு சாத்தியமா அப்படின்னு விவாதிக்க ஈவி கே சம்பத் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அதுல அண்ணாதுரை, நெடுஞ்செழியன், கருணாநிதி, என் வி நடராஜன், ஆசை தம்பி, மதியழகன் போன்ற திமுக பிரமுகர்களும் கலந்துகிட்டாங்க. அதுல திராவிட நாடு சாத்தியமில்லை அப்படின்னு ஈவி கே சம்பத் தன்னோட வாதங்களை முன் வச்சாரு. அதுக்கு அண்ணா, என்ன சம்பத்து, நீ டெல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் ரஷ்யாவெல்லாம் சுத்தி பார்த்த பிறகு இதை சொல்ற, உங்க அப்பா திராவிட நாடுன்னு சொன்னப்பவே கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஈவி கே சம்பத் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை சொல்லாதது மோசடி அல்லவா அப்படின்னு கேட்க, அதுக்கு அண்ணா, அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னு வெறியேற்றி விட்டோம், இப்போ போய் இல்லைன்னு சொன்னா தொண்டன் படுத்துடுவான், அதனால படிப்படியா உணர்த்தி பின்னர் விட்டு விடலாம் அப்படின்னு பதில் சொல்லி இருக்காரு. இப்படி திராவிட நாடு கிடைக்காதுன்னு தெரிஞ்சேதான் ஈவேராவும் அண்ணாவும் இந்த திராவிட நாடு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. எல்லாமே சுயநல அரசியல் தான். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிவினைவாத தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. இதை சாக்கா வச்சு அண்ணா தன்னோட திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுறாரு. இப்படி இல்லாத திராவிடத்தை தமிழர்கள்கிட்ட திணிச்சதோட மட்டும் இல்லாம சாத்தியமே இல்லாத திராவிட நாடு கேட்டு சாத்தியமா இருந்த தனித்தமிழ்நாடு கிடைக்க விடாம பண்ணாங்க இந்த திராவிடர்கள். சரி, தனி நாடு தான் கிடைக்கல, தனி மாநிலம் கிடைச்ச பிறகாவது ஈவேரா தமிழர்களுக்குன்னு ஏதாவது நல்லது செஞ்சாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. மொழி வாரியா மாநிலங்கள் பிரிச்சப்போ சுமார் அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை நாம தெலுங்கர்கள்கிட்டையும் மலையாளிகள் கிட்டையும் கன்னடர்கள்கிட்டையும் இழந்தோம். இதை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவுல விரிவா சொல்லியிருப்பேன், முடிஞ்சா அந்த பதிவை பாருங்க. இப்படி தமிழர் நிலங்கள் அநியாயமா பறிப்போனதை எதிர்த்து போராடினது என்னவோ தமிழர்கள் தான். ஆனா அந்த போராட்டத்தின் போது ஈவேரா என்ன சொன்னார்னா, நான் எல்லைகளுக்கானவன் கிடையாது, தமிழர்களுக்குன்னு கையளவு நிலம் கிடைச்சா கூட அதுல சுயமரியாதையா வாழணும் அப்படின்னு தத்துவம் பேசினாரு. அப்போ இப்படி பேசினவர் அதுக்கு முன்னாடி மட்டும் திராவிட நாடு கேட்டு ஏன் போராடினாரு அப்படின்னா அதுக்கு பதில் இருக்காது. இப்படி தமிழர்களை சுத்தி மோசடி அரசியலை தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க இந்த திராவிடர்கள். தொடர்ந்து அவங்கள தோலுரிப்போம். எனவே சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.